Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருபு. நான் சொன்ன மாதிரி எனக்கு யூடியூப்லேருந்து பணம் வந்ததுக்கு உங்கள்கிட்ட எப்படி சொல்லியிருந்தேனோ அது மாதிரி இங்கே தான் சாப்பாடு கொடுக்கலான்னு இருந்தேன் சவுதியில். ஆனால் நிறைய பேர் கமாண்டில் இங்கே நிறைய பேருக்கு சாப்பாடு வருது, ஊரில் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் என் ஒய்ஃபு, என் தம்பி ஒய்ஃபுங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு 10 பார்சலுக்கு செய்ய சொல்லி என் குடும்பத்துக்கும் சேர்த்து கொஞ்சம் செஞ்சு எல்லாருமா சாப்பிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாருக்கும் இந்த சாப்பாடு பிரியாணியை செஞ்சு, அதுவும் எப்படி சும்மா ஏனோ தானோன்னு கொடுக்குற மாதிரிலாம் இல்லை, பர்ஃபெக்டாக செஞ்சு முட்டையெல்லாம் அவிச்சு எல்லாம் பண்ணி சிக்கன் பிரியாணியை நல்ல விதமாக செஞ்சு பக்காவாக பேக் பண்ணி கொடுக்க சொன்ன நண்பா. எல்லாரும் தெரிஞ்சுங்க. முக்கியமாக இதில் உங்கள் ஆளுங்களுக்கு ஒண்டி தான் கொடுக்குறீங்க, தமிழர்களுக்கு கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க 2-3 பேர். அதையும் சேர்த்து இன்றைக்கி நான் அதில் இது பண்ணிக்கிட்டேன். மெயினில் ஏற்றி அதிகபட்சமாக தமிழர்கள் தான் கொடுத்தேன். எங்கள் ஆளுங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்தேன். எங்கள் ஆள் உங்கள் ஆள்லாம் என்னை பிரித்து பார்க்காதீங்க, எல்லாரும் வேணும்னு நினைக்கிறவனா. அதனால் அருமையாக செஞ்சு நல்ல விதமாக செஞ்சு மனசார திருப்தியாக கொடுத்துட்டோம் நண்பா. ஓகேங்களா? பக்காவாக செஞ்சுருக்கோம் பிரியாணி. பாருங்கள், அதை பேக்கிங்கு எல்லாம் எப்படி பண்ணியிருக்கேன்னு. காசு கொடுத்து அந்த டப்பா எப்பா எல்லாம் வாங்கி கரெக்டாக செய்யுங்க, கொஞ்சம் பேருக்கு கொடுத்தா நல்ல விதமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி நல்ல விதமாக செஞ்சு கொடுக்க சொல்லி சொன்ன நண்பா. ஹாப்பி எனக்கு அதையெல்லாம் செஞ்சு கொடுத்ததில். என் வீட்டில் இன்றைக்கி எல்லாருமா சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அதுமா செஞ்சு போய் கொடுக்க சொல்லியிருக்கேன். பாருங்கள், நீங்களும் இந்த வீடியோவை உங்களுக்கே புரியும் அது சம்மந்தமாக. யூடியூப்பில் அதே மாதிரி அந்த சாப்பாடுக்கு என்ன செய்யணுமோ அதுக்குள்ளே காசை கொடுத்து செய்ய சொல்லிட்டேன். ஒருத்தவங்களுக்கு 1000 ரூபா பணம் கொடுக்க சொன்னேன். அதுக்கும் அவங்க ஜிபே நம்பர் அனுப்பிட்டாங்க. அவங்களுக்கு நான் இன்னும் அனுப்பலை, இப்போ அனுப்பி கொடுத்துருவேன். அதையும் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது கடமை, இதுலேருந்து எனக்கு என்ன வருமானம் வந்துச்சோ அதை செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டேன் நண்பா. இதை பற்றி உங்கள் கருத்து எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்கள். இது எப்படின்னா லேடிஸாக செஞ்சதுனால அது வாய்ஸ் ஈஸு எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு என் சொந்த வாய்ஸ் ஓவரில் தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். என் வீட்டில் வச்சு தான் ஆகுதோ, புது வீட்டில் வச்சு. ஓகேங்களா? வேறு என்ன சொல்கிறேன்னே தெரில. ரொம்ப சந்தோஷம் மச்சான். எல்லாருக்குமே சொல்லிட்டேன் இந்த செய்தியை, செய்ய போனது சாப்பாடு செஞ்சு கொடுத்தாச்சு மச்சான் இன்றைக்கி அப்படின்ட்டு. நான் அதுக்கப்புறம் தான் இதை வாய்ஸ் ஓவர் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இவ்வளோ தான் பிரியாணி இப்போ முடிஞ்சிடும் சத்த நேரத்தில். ரொம்ப சிம்பிளாக தான் காமிச்சிருக்கோம், ரொம்ப பெருசாலாம் காட்டலை அதுவோ. அப்புறம் அந்த வீடியோ எடுக்கிறதையும் நீங்கள் காட்டுங்கன்னு சொல்லியிருந்தேன், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதே. என் வீட்டில் எல்லோரும் வெக்கப்படுதுவோ அது எடுக்கிறதுக்கு. அதனால் சும்மா ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு கொடுக்குறத ஒண்டியும் எடுத்துச்சிங்க. அதை ஒண்டியும் நான் லைஸாக கட் பண்ணி யாரோட இதுவும் மனசும் புண்படாத அளவுக்கு கரெக்டாக செஞ்சுருக்கேன் நண்பா. சரிங்களா?
இதை பார்த்து உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சிட்டேனா, நான் யூடியூப்பில் இருந்த மாதிரி உண்மையாக பண்ணியிருக்கேனா, என்ன ஏது அதோட தகவல் எல்லாம் நீங்கள் தான் எனக்கு கமெண்டில் தெரிவிக்கணும். இதில் குறை நிறைகள் எது இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். அந்த அளவுக்கு பக்காவாக செஞ்சு தான் நான் கொடுத்துருக்கேன் நண்பா. இதில் உங்களுடைய காசு தான் இருக்குது. என் வீடியோ பார்த்து இந்த காசு வந்ததுக்கு காரணம் நீங்கள் தான். அதனால் இந்த சாப்பாட்டில் பங்கு உங்களுக்கும் இருக்குது கொடுத்ததில், சரிங்களா? இதான் பார்த்துங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. <laughs> ரொம்பலாம் காட்டிக்கலை, சிம்பிளாக காமிச்சு பேக் பண்ணுறதோட முடிஞ்சிச்சு. ஒரு 10 பேருக்கு கொடுக்கறது, 10 பேருக்கு, அதாவது ஒரு 4 கோழி வாங்கி 4 கோழி ஒரு 10 பேருக்கு பார்சலுக்கு தான் செஞ்சோம். இந்த பாருங்கள், பார்சலை பார்த்துங்க. டப்பாலாம் நான் காசு கொடுத்து பக்காவாக சாப்பிட்றதுக்குள்ள பிளாஸ்டிக்கு முறையாக இருக்கணும். அந்த விஷயத்தில் எதுவும் குறை வந்துடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி என் வீட்டில் பர்ஃபெக்டாக செஞ்சிருச்சு. ஓகேங்களா நண்பா? இந்த நன்மை உங்களுக்கும் உங்களை தேடி என் வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் இந்த நன்மை வந்து சேரணும். இதுலேருந்து எனக்குண்டி இதோட இது கிடையாது, இதில் உங்களுடைய இதுவும் இருக்குது, நன்மையும் இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு இதில் உள்ள என்ன ஏது கருத்து, உங்கள் கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. ஓகேங்களா? கொடுத்து முடிச்சாச்சு எல்லாருக்கும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதில் யூடியூப்பில் பெரிய லெவலில் போனோன்னா இதே மாதிரி செய்யணும்னு எனக்கும் ஒரு மனசில் ஒரு ஆசை இருக்குது. நடக்குமா என்னங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் எனக்கு இதுக்குள்ள விஷயங்களை கற்றுக்கிறதுக்கும் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு நல்லது செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலை பிடிச்ச உங்களுக்கு அத்தனை உள்ளங்களுக்கும் பார்த்த உங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி நன்றி. இந்த காசு வந்ததுக்காண்டி please subscribe me. Thank you.